குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, மிக பெருமாளுக்குரிய ஒரு நாள். நாளை வந்து ரத சப்தமி. இப்பொழுது நாம் சூரிய பகவானுக்கு நன்றி சொல். சூரிய பகவான் தனது வாகனத்தை வடக்கு நோக்கி செலுத்துகின்ற அந்த ஒரு நிகழ்வு நாளை. உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம் முடிந்து தை முதல் உத்தராயண புண்ணிய காலம் ஆறு ஆறு மாதம். அதனால் இன்று நம்ம வந்து என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கு சனிக்கிழமை, சனிக்கிழமை ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் நாள், விஸ்வாவசு வருடம் தை மாதம் பத்து, சனிக்கிழமை, வளர்பிறை பஞ்சமி திதி அதிகாலை பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்று வரை. அதன் பின் சஷ்டி திதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் மதியம் ஒன்று பத்தொன்பது வரை. அதன் பின் ரேவதி ந அதன் பின் ரேவதி நட்சத்திரம், சித்த யோகம். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஏழரை டு ஒன்பது. ராகு காலம் காலை ஒம்பது டு பத்தரை. யமகண்டம் மதியம் ஒன்றரை டு மூணு. குளிகன் காலை ஆறு டு ஏழரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், சந்திராசிரமம் சிம்மம். சஷ்டி விரதம், முருகன் பெருமான் வழிபாடு இன்று. அதாவது இன்றைக்கு சஷ்டி திதி முடிஞ்சிட்டு அதன் பின் சஷ்டி திதி அதிகாலை பன்னிரெண்டுலேருந்தே இன்றைக்கி சஷ்டி திதி. முருகப்பெருமான் வழிபாடு காலை ஆறு நாற்பது மணி சூரிய உதயம், அஸ்தமனம் மாலை ஆறு பத்து. சந்திர உதயம் காலை பத்தரை மணி, அஸ்தமனம் இரவு பத்து ஐம்பத்தாறு வரை. ஒரு நாள் என்பது அதிகாலை பன்னிரெண்டிலிருந்து இரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது மணி வரை. இன்றைய பலன். மேஷம் இன்றைய ராசி பலன். மேஷம் அஸ்வினி கவனமாக செயல்பட வேண்டிய நாள். பரணி தடைப்பட்ட வேலை நடக்கும். கார்த்திகை வியாபாரத்தில் போட்டியாளர் கை ஓங்கும். ரிஷபம் வருமானம் அதிகரிக்கும். ரோகிணி வட்டார வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். மிருகசீரிடம் எதிர்பார்த்த தகவல் வரும். மிதுனம் மிருகசீரிடம் வியாபாரத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். திருவாதிரை திட்டமிட்டு செயல்படுவீர்கள். புனர்பூசம் உங்கள் திறமையால் நேற்றைய எண்ணம் நிறைவேறும். கடகம் திருப்புமுனையான நாள் புனர்பூசம் இது. பூசம் பெரியோர்களால் ஆதரவு கிடைக்கும். ஆயில்யம் உங்கள் பிரச்சனைக்கு முடிவு காண்பீர்கள். சிம்மம் மகம் அமைதி காக்க வேண்டிய நாள். பூரம் இயந்திர பணியில் இருப்பவர்கள் நிதானமாக செயல்படுவது நல்லது. உத்திரம் சந்திராசிரமம் தொடர்வதால் எதிர்பாராத நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். கன்னி உத்திரம் நன்மையான நாள். அஸ்தம் நீங்கள் எடுக்கும் வேலை வெற்றியாகும். சித்திரை திட்டமிட்டு மேற்கொள்ளும் வேலை வெற்றி கிடைக்கும். துலாம் சித்திரை நினைப்பது நிறைவேறும். சுவாதி வியாபாரத்தில் போட்டியாளர் தொல்லை விலகும். விசாகம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். விருச்சிகம் விசாகம் செல்வாக்கு உயரும். அனுஷம் நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். கேட்டை திட்டமிட்ட வேலைகளில் கவனம் செலுத்துவீர்கள்.
தனுசு மூலம் கவனமாக செயல்பட வேண்டிய நாள். பூராடம் உழைப்பு அதிகரிக்கும் நாள். உத்திராடம் வேலை இழுபறியானாலும் போராடி வெற்றி காண்பீர்கள். மகரம் உத்திராடம் எதிர்ப்பை வெல்லும் நாள். திருவோணம் வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான நிலை உண்டாகும். அவிட்டம் நினைத்ததை சாதிப்பீர்கள். கும்பம் அவிட்டம் யோசித்து செயல்படுங்கள். சதயம் வரவு அதிகரிக்கும். பூரட்டாதி நீங்கள் ஈடுபடும் ஒவ்வொரு செயலிலும் நிதானமும் கவனமும் இன்றி அவசியம் தேவை. மீனம் பூரட்டாதி விருப்பம் விரைவே நிறைவேறும் நாள். திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி காண். உத்திரட்டாதி குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்பட வேண்டும். ரேவதி வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். ரோகிணி அஸ்தம் திருவோணம் நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு வரவேண்டிய பணம் வரும். எடுக்கும் வேலைகளில் வெற்றி உண்டாகும். துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பு விலகும். அறிவு கர்வ அறிவு கர்வத்தால் வீங்கும். அன்போ நன்மையை பெருக்கும். ஆண்டவரின் கருணத்தை பணத்தால் விலைக்கு வாங்க முடியாது. கத்தியை எடுப்பவர்களுக்கெல்லாம் அந்த கத்தியாலேயே மடிந்து போவீர்கள். அமைதி, பொறுமை, நிதானம் அனைவருக்கும் தேவை. எனக்கும் தான். நான் சொல்லுவதெல்லாம் அனைவர் உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தான். அமைதி, பொறுமை, நிதானம். ரொம்ப தட தட தடன்னு ஓடுறது, கத்தி பேசுகிறது, சத்தம் போட்டு பேசுகிறது, இதெல்லாம் யா நமது முன்னேற்றத்திற்கு தடையான ஒரு நாள் தடையானது. அதையெல்லாம் நாம் மட்டுப்படுத்தி நாம் நிதானமாக செயல்பட வேண்டும். அமைதியாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்பட வேண்டும். நல்லதையும் நம்ம அதாவது கஷ் இன்பமான வேலைகளிலும் துன்பமான வேலைகளிலும் அமைதி காத்து நாம் இருப்பது என்பது நல்லது. எனக்கும் தான். நான் சொல்வதெல்லாம் உங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கும் தான். இன்று எனக்கு வயதாகிவிட்டது, பேரன் பேத்தியெல்லாம் எடுத்துட்டோம். இருந்தாலும் நம்மளும் அந்த இதோடு இருக்கணுங்கிறது ஒரு இது. முட்டாள்களின் பாட்டை கேட்பதை விட அறிவாளிகளின் நிந்தனையை கேட்பது நல்லது. இந்த இந்த புக்கில் போட்டிருக்காங்க. வாலி பெண் குழந்தைகளின் கல்வி தினம் இன்று. கல்வி, சுகாதாரம், சத்தான உணவு, பாதுகாப்பு, மரியாதை உள்ளிட்டவை பெண் குழந்தைகளுக்கு கிடை வலியறு வலியுறுத்தி மத்திய அரசு சார்பில் ஜனவரி இருபத்தி நாலில் தேசிய பெண் குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. இருபத்தி நா உலகத்தில் இருபத்தைந்து அதாவது குழந்தைகள் பெண் குழந்தைகள் கல்வி தினம். அதாவது கல்வி வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். பெண்களுக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த ஒரு இது இருந்தால் இருந்தாலும் சரி, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை பெற்றுக்கொள். அப்படி இல்லைன்னா நம்ம அமைதியாக இருப்பதை கொண்டு வாழ்வதே சிறப்பானது. ஏன்னா நமக்கு எல்லா இடத்துலையுமே பாதுகாப்பு தேவை. அந்த பாதுகாப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜனவரி இருபத்தி நாலு உலக கல்வி தினமாகவும் கடைபிடிக்கப்படுகிறது. கல்வி, ஆன்மீகம் இரண்டுமே, அமைதி, பொறுமை அனைத்துமே நமக்கு மிக மிக முக்கியமான ஒன்று. கல்வியை இணைத்து உருவாக்குவதில் இணைய சக்தி என்பது இது கல்விதான் சிறந்தது. கல்வி, ஆன்மீகம், பொறுமை, ஒழுக்கம், உழைப்பு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியமானது. நிதானம், பொறுமை. நாம் வேகமாக போய் எங்கேயாவது விழுந்துட்டோன்னா அதை என்ன பண்ணுறது? பொறுமையாக நிதானமாக எதுவாக இருந்தாலும் நாம் செயல்பட வேண்டிய நாள். ஓ நாம் இன்று வந்து அதாவது சூரிய பகவானை வணங்குகின்ற அந்த ஒரு நாளில் இருக்கின்றோம். அதை நாம் என்னன்னு பார்க்கலாமா? சூரிய பகவானுக்குரிய அதாவது அரசாங்க உத்தியோகம், நல்ல வேலை, உடல் ஆரோக்கியம்லாம் தேவைன்னா சூரிய பகவானை வணங்கணும். ஓம் அஜுத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓம் அஜுத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத் என்று முருகப்பெருமானையும் கோவிந்த பெருமானையும் வணங்குகின்ற ஒரு அற்புத திருநாள் சனி பகவானுக்குரிய சனிக்கிழமை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.